பாஜக ஈத்தரைகளா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திமுகவுக்குள்ள ஐடி விங்ல இருந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள், அது அரசியல். ஏண்டா ஒரு நாட்டின் ராணுவம் வெற்றி அடைந்தது அரசியல்னு சொல்லக்கூடிய மொத ஈத்தரை நீதான். அறநிலையத்துறையை எதிர்த்து போட்டார்கள். ஏண்டா அறநிலையத்துறை உன் கட்சியோட விங்கா? அது கவர்மெண்ட்டுக்குள்ள ஒரு organ, it's not a political organ of your party. முதல்ல அரசுக்கும் அரசியல் கட்சிக்குள்ள வித்தியாசத்தை முதல்ல படிச்சுட்டு வா. நீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து விட்டார்கள், அங்கே அரசியல் பேசப்படாது. முதல்ல இந்த தீர்ப்பே நான் தப்புங்கிறேன். எந்த மாநாட்டுல நான் என்ன பேசணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். இதுதான் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். குவார்டர் இல்லை, பிரியாணி இல்லை, 200 ரூபா பணம் இல்லை, சொந்த காசுல 5 லட்சம் பேர் கூடியிருக்காங்க. இதான் தோல்வியுற்ற மாநாடு. இவ்வளவு கட்டுக்கோப்பாக பக்தியாக தன்னெழுச்சியாக நடந்த ஒரு மாநாட்டை ஈத்தரைன்னு சொன்னாங்க. இவங்களையும் கூட ஒரு ஈனப்பிறவிகள் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? பாஜக ஈத்தரைகளா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திமுகவுக்குள்ள ஐடி விங்ல இருந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. பொதுவா முட்டாப்பயல்களுக்குள்ள கூட்டம் தான் திமுக கூடியது நமக்கு தெரிஞ்சது. இதுல வேறு ஏதோ நீதிமன்றத்தில் போய் பாஜகவுக்குள்ள பரிவாரங்களும் எல்லாம் முகத்தை தொங்க விட போகிறார்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. சட்டம் தெரியறதுக்கே பானிபூரி விற்கிற, பீடா விற்கிற அபிஷேக் மனு சங்வியும் கபில் சிபலை வச்சுதான் கேஸ் நடத்த தெரியுது. அதுக்கு கூட தமிழனுக்கு போக்கு இல்லை தமிழ்நாட்டுல. அங்க போய் உருவிக்கிட்டு இருக்கிற இந்த பயல்களுக்கு எங்க இதெல்லாம் தெரிய போகுது? சட்டம் சொல்லித்தரேன் கேட்டுக்கோடா. சட்டத்துல முதல்ல என்ன அப்படின்னு சொன்னா 2 தீர்மானங்கள். ஏன்னா இவங்க கோர்ட்ல வந்து உத்தரவாதம் கொடுத்தார்களாம், அரசியல் பேச மாட்டோம் என்று. அந்த அரசியலை அந்த உத்தரவாதத்தை மீறிவிட்ட காரணத்தினால் இப்ப வந்து இவங்க வந்து கோர்ட்ல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட போகிறார்கள். முதல்ல அந்த வழக்கை போடு. இதுக்கு ஒரு ஜட்ஜு நீதிமன்ற அவமதிப்புன்னு ஆர்டர் கொடுத்தாச்சுன்னா அவன் கண்டிப்பா வந்து வைரமுத்துவ மாதிரி ஏதாவது ஒரு ஜட்ஜா தான் இருக்க முடியும். ஏன்னா முதல்ல 2 தீர்மானம். முதல் தீர்மானம் இவங்க அதாவது எந்த தீர்மானத்தை இவர்கள் கேள்வி கேட்கிறார்களோ, முதல் தீர்மானம் என்ன அப்படின்னா இவங்க சொல்லக்கூடியது ஆபரேஷன் சிந்தூருக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள், அது அரசியல். ஏண்டா ஒரு நாட்டின் ராணுவம் வெற்றி அடைந்தது அரசியல்னு சொல்லக்கூடிய மொத ஈத்தர நீதான். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னா இவருக்கு அடுத்தது என்னன்னா அறநிலையத்துறையை எதிர்த்து போட்டார்கள். ஏண்டா அறநிலையத்துறை உன் கட்சியோட விங்கா? அது கவர்மெண்ட்டுக்குள்ள ஒரு organ, it's not a political organ of your party. முதல்ல அரசுக்கும் அரசியல் கட்சிக்குள்ள வித்தியாசத்தை முதல்ல படிச்சுட்டு வா. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா இவர்கள் நடத்திய போலி முருக பக்தர்கள் மாநாடு, அதை சொல்லக்கூடியது யாரு? சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லி ஒரு துணை முதல்வரை பேச விட்டுப்புட்டு, அதுக்கப்புறம் என்னடானா தமிழ் கடவுள் முருகன் இல்ல கருணாநிதினு சொன்ன ஒரு மந்திரிகளை வச்சுக்கிட்டு துலுக்க கிறிஸ்தவ ஈன ஓட்டுகளுக்காக போகக்கூடிய ஈன பிறவிகள் வந்து பாஜகவை பார்த்து ஈத்தர பயல அப்படின்னு சொல்றதையும் கூட ஒரு வேடிக்கையான விஷயம் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து விட்டார்கள், அங்கே அரசியல் பேசப்படாது. முதல்ல இந்த தீர்ப்பே நான் தப்புங்கிறேன். எந்த மாநாட்டில் நான் என்ன பேசணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். இதுதான் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். எந்த மாநாட்டில் என்ன பேசணும்னு ஒரு நீதிமன்றம் சொல்கிறது அப்படின்னு சொன்னா நான் என்ன பேசணும்னு அப்ப ஜட்ஜு எனக்கு நான் ஸ்பீச்சா எழுதி கொடுக்க போறாரு. ஸோ இந்த மாதிரியான தீர்ப்புகளே முதல்ல வந்து எனக்கு தெரிஞ்ச ஃபண்டமெண்டல் பிரின்சிபல்ஸ் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனுக்கே விரோதமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அப்படி இருந்தும் கூட அதை தெளிவாக கம்ப்ளை பண்ணாங்க இந்து அமைப்பினர். அது ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தோல்வியுற்ற முருக மாநாடு. எங்க தோல்வியுற்றது? பள்ளிக்கூடத்துல பஸ் அனுப்பி ஆளுகளை கூட்டிக்கிட்டு உதயநிதி கூட்டத்துக்கு போய் அதுக்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சு அது கம்ப்ளைண்ட் ஆகி அந்த போலீஸ் கேஸை கூட போடுறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் உள்ள போலீஸ்காரங்களுக்கு துப்பு இல்லை. அதனால பள்ளிக்கூடத்துல போய் பசங்களை ஆள் பிடிக்கிற மாதிரி பிடிக்கக்கூடிய இவங்களுக்கு குவார்டர் இல்லை, பிரியாணி இல்லை, 200 ரூபா பணம் இல்லை, சொந்த காசுல 5 லட்சம் பேர் கூடியிருக்காங்க. இதான் தோல்வியுற்ற மாநாடு. இது எப்படின்னு பாருங்க. இந்த வயித்தெரிச்சல் எப்படி வருதுன்னா, அந்த நல்ல தொழில் பண்றவங்கள்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, நல்ல வெளிச்சத்தமா எல்லாம் பண்ணணும்னு நினைப்பாங்க. வேற தொழில் பண்றவங்க அது எப்படி வேணாலும் வேற தொழிலாக இருக்கலாம், அவங்களுக்கு இருட்டு தான் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த விளக்கணைக்கிறதுங்கிறது அவங்களுக்கு அந்த சிந்தனையிலேயே ஊர்னது. நேத்திக்கு கூட முருக மாநாடு முடிஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் பல இடங்கள்ல ஸ்ட்ரீட் லைட் என்பது அணைக்கப்பட்டு இருந்ததையும் நம்ம பார்த்தோம். அப்ப இதுல தோல்வியுற்றது என்பது மாநாடா, இல்லைன்னா இந்த பயத்தெரிச்சல்ல திமுகவுக்கு தோல்வியுற்று ஊர்ல உள்ள விளக்கெல்லாம் அணைச்சாங்களா? ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு சீப்பை ஒழிச்சு வச்சா நாம். இது அந்த மாதிரி தான் இதை நான் பார்க்கிறேன். ரெண்டாவது ஒரு மோசமான ஒரு பழமொழியும் இதற்காக ஒரு பழமொழி. ஏன்னா இந்த கல்யாணத்துக்கு சீப்பை ஒழிச்சு வைக்கிறதுலாம் நல்ல பழமொழி. இதுக்கு வேற இந்த லைட் அணைச்சதுக்காக மதுரை பக்கத்திலேயே இந்த பழமொழி அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால மதுரையில் இந்த மாநாடு நடந்ததுனால இந்த பழமொழியை ஒன்று திமுக காரங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுறேன். அசல் வீட்டுல விளக்கெரிஞ்ச குசு போட்டு அணப்பானாம்னு ஒரு பழமொழி உண்டு. இன்னும் இந்த நிலைமையிலிருந்து வெளியில வராதவங்க இவ்வளவு கட்டுக்கோப்பாக பக்தியாக தன்னெழுச்சியாக நடந்த ஒரு மாநாட்டு ஈத்தரைன்னு சொன்னாங்கன்னா இவங்களையும் கூட ஒரு ஈனப்பிறவிகள் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? புரிந்து கொள்ளுங்கள்.